வாழ்வோம் வாழி. ஞானத்தினுடைய துவக்கம் என்ன? வாழ்வின் துவக்கம். அதான் அவர் கேட்டார், நான் யார்? முதல்ல நீங்க வந்து உங்களை ஐடென்டிஃபை பண்ணணும். உங்களை ஐடென்டிஃபை பண்ணாதான். இப்ப நிறைய பேருக்கு தெரியாது. நான் கூடுதலா ஒரு காலத்துல கேட்டுட்டு இருந்தேன் ஆரம்பத்துல, அது பிறகு விட்டுட்டேன். ஏன்னா நான் கேட்கக்கூடிய தோரணையும் அதனுடைய பொருளும் என்கிட்ட கேட்கிறவங்களுக்கு புரியுறது இல்லை. நீ நல்லவனா கெட்டவனா யார் சொல்லுவா? நான் கெட்டவன்னு சொல்லுவானா? அப்படியே மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் மனசுல சொல்லுவான், இவரு பெரிய யோக்கியரு நம்மளை கேட்கிறாரு அப்படின்னு தோணும். நான் கெட்டவனா நல்லவனா அதையும் உனக்கு உன் வேலையை பார்த்துட்டு போம்பான். வெளியே சொல்ல மாட்டான், உள்ள நினைப்பான். அப்ப நம்ம என்ன சொல்ல வருகிறோமோ அது சென்று சேராது. ஞான பாடம் நடத்துவதற்கு ஒரு நிலை இருக்கிறது. பசிச்சவங்களுக்கு சோறு வை, விருந்து வைக்கவே வைக்காது. It's not necessary. உணவை விரயம் பண்ணுகிறோம். என்னுடைய பார்வையில் நீங்க விருந்து வைக்கிறதெல்லாம் உணவை விரயம் பண்ணுவது, உங்களுடைய பகட்டு தன்மையை காட்டுவது. அப்படி யாருக்காவது இன்னைக்கு என்னுடைய பொண்ணு கல்யாணம், ஒரு 100 பேருக்கு நான் சோறு போடணும்னு ஆசைப்படுறேன், கூட்டிட்டு வாங்க. அடுத்த வேலைக்கு சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கிறவங்க தேடுங்க, கண்டடைவீர்கள். தட்டுங்க, திறக்கும். அப்படியே தெருவுல பைக் எடுத்துட்டு 4 பசங்களை அனுப்புங்க. ஏய், நம்ம ஏரியால ஒரு ரவுண்ட் பண்ணி எங்கெல்லாம் சாப்பிடாம இருக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கோ முகம் காட்டி கொடுக்கும். அக வெளிச்சம் முகத்தில் தெரியும் இல்லையா? ஆமா, 4 தெருக்கு பிள்ளைகளை அப்படியே அனுப்பி விட்டு யாராவது சாப்பிடாம இருக்காமல கூட்டு வாப்பா. பாத்தீங்கன்னா மாலைக்குள்ள வாசல்ல அப்படி மண்டபத்துல ஒரு 100-150 பேர் வந்துருவாங்க. சாப்பிடாம இருக்கிறது. இவங்களை அழகா உட்கார வச்சு கை காலெல்லாம் கழுக சொல்லி மன திருப்தியா என்ன பிடிக்கும்னு கேட்டு, நம்ம 7 கறி வச்சிருக்கோம்னு 7 கொண்டு வச்சிடக்கூடாது. உங்களுக்கு என்னென்ன கறி எல்லாம் வேணும்னு சொல்லுங்கம்மா, நாங்க தரோம். நம்ம அப்படி கேட்கிறோமா? வரிசையா ஆளு விடுவான். அவன் பட்டு பட்டு பட்டுன்னு அந்த இலையில வந்து கரண்டியை தான் தட்டுவான், கீழே ஒண்ணும் விழாது. இவன் சொல்றான், அண்ணே ஒண்ணும் உழல. அவன் அது 3 நேரம் தாண்டி போயிடும். என்ன கூட்டெல்லாம் நடக்கும். இவன் அந்த சாம்பாரையே இன்னும் முடிச்சிருக்க மாட்டான். கையை மின்னுக்கு மின்னுக்கும், ஆனா சாம்பார் நல்லா இருக்குது, அடுத்தால ரசம் விடணும். ஆனா வந்த வேணாம் மோர் கொண்டு வா.
அவன் என்ன பண்ணிட்டான், மோரை ஊத்திட்டான். சரி நான் சாம்பாரேன்னு முடிக்கிறேன், எனக்கு சோறு வேண்டாம் சாம்பாருக்கு, எவன் கேட்கலாம். அப்போ இது என்ன சாப்பாடு பரிமாறல்? ஈவெண்ட்ஸுக்குன்னு நீங்க ஆள் வச்சுட்டீங்க சாப்பாட்டுக்குன்னு. சொல்லுவான், நான் 2 லட்ச ரூபா செலவு பண்ணேன். எதுக்கு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி 7 கூட்டு 8 கூட்டு 150 ஏழு அது இதுன்னு. இந்த பந்தம் யாருக்குப்பா? அங்க உட்கார்ந்தவன் 2 பேரும் பேசிக்கிறான். இன்னைக்கு மதியமே நல்ல சாப்பாடு திங்க முடியாது, பட் நம்ம கையை நினைக்கலன்னு அவர் பார்த்து தப்பா நினைப்பாரு, அதுக்காக கையை நினைச்சுக்கலன்னு வச்ச உடனேயே அப்படி இதுலயும் ஒண்ணு வச்சு இலைய மடிச்சுக்குவோம். அவன் அந்த ஊறுகாய் எல்லாம் வச்சுட்டு போறதுக்குள்ளே 2 பேரும் எந்திரிச்சு போறான். நிறைய பேர் சாப்பாடை பாத்தீங்கன்னா பாதி அப்படி அப்படி இருக்கும் கறி கூட்டெல்லாம். அதை கொண்டு குப்பை தொட்டில இலையில சாதத்தோட கூட்டோட கொண்டு கொட்டுவாங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கழிவு, உணவை கழிவாக்கு. இல்ல உண்டவனுக்காவது நிறைவு இருந்தா? நிறைவு இல்ல. ஏன்னா அதுல பாதி பேர் சொல்லுவான், ஏடா உப்பே இல்லையேடா. ஒருத்தன் சொல்லுவான் பாயசத்திலே உப்பு போட்டான் பாப்பான். குறை சொல்றதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்கும் இல்லையா, அது உடனே சொல்லும், இவனை யாரு இவ்வளவு எல்லாம் வச்சு பண்ண, ஏதோ ஒரு ஐட்டத்தை வச்சுட்டு போகணும், அவன் அவனுக்கு லெக்சர் கொடுப்பான். இவரு இதுக்கு ஒரு மாசமா டைமை வேஸ்ட் பண்ணி 4-5 கேட்டரிங்காரங்களை கூப்பிட்டு பேசி யார் நல்லா பண்ணுவாங்கல்லாம் அவங்க நடத்தின இதுக்கு முன்னாடி நடத்தின அந்த கூட்டங்கள்ல உள்ளவங்களை எல்லாம் விசாரிச்சு இப்படி பண்றாரு. சாப்பாடை பத்தி வெளியில நல்ல பேர் வரும்னு நினைக்கிறாரு, கரெக்டு. பட் அதுக்கு இது வழி இல்ல. நம்ம மக்கள் வாழ்க்கையை தொலைக்கிற மாதிரி நல்லா வாழணும், நான் இறைவனோட போய் சேரணும்னு நினைக்கிறது சரி, நீ செய்யறது வாழ்றது, நீ இறைவனையே நினைக்கலையே, நீ வாழ்ற வழி அதுக்கு சம்பந்தமே இல்லையே. அன்புதான் முக்கியம்னா ஏத்தாலும் இருக்கிறவனுக்கு அர்ச்சனை போட்டுக்கிட்டே இருக்கணும். எப்படி வரும் உங்ககிட்ட அன்பு? அடுத்தவங்க மேல கோவப்பட்டுக்கிட்டே இருந்தா யோசிங்க. ஆசை இருக்குது, எண்ணம் இருக்குது, நம்ம ஒரே லைன்ல போய் அடையணும்னு நினைக்கிறீங்க, it's good. என்னன்னா பத்தாது, எண்ணி துணிக கருமம், அதான லைஃப். இப்ப இந்த சாப்பாடு போடணும்னு இவன் நினைச்சா அதுக்குன்னு பணம் ஒதுக்கினா 2 டீம் டீமா வச்சு அதுக்குன்னு டீம் வச்சிருக்காங்க. வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த விளம்பரத்துக்குன்னே பசங்க வருவாங்க, யூனிஃபார்மோட நீட்டா வந்து ஒரு 30 பேர் விளம்பரத்துக்கு வராங்க. சமையலுக்கு தனி ஆள் இல்லையா? அப்புறம் அந்த இலைகள் எல்லாம் மடிச்சு சாப்பிட்டதை கொண்டு போறதுக்குன்னு, கிளீன் பண்ணிட்டு போறதுக்குன்னு, அதுக்கப்புறம் வெளியில இவங்களுக்கு ஐஸ்கிரீமா அது இது கொடுக்கறதுக்கு அதுக்கு ஆளு, இப்படி நிறைய வச்சு டீம் டீமா வச்சு வேலை பாக்குறாங்க. ஆனா கடைசியில நல்ல பேர் இல்லை.
ஆனா எல்லாரும் ஒத்த கருத்துல சொல்லவே மாட்டான். அப்ப நீங்க எல்லாரும் ஒத்த கருத்துல சொல்லணும்னு நினைக்கிறதே தப்பு, ஞானமின்மை. எல்லாரும் ஒன்னா? நோ நோ நோ, வாய்ப்பே இல்லை. அப்பா வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு போறாரு, பையனையும் கூட்டு போறாரு. இவன் சொல்றான், இல்லப்பா எனக்கு நான் இன்னைக்கு ஊருக்கு போறேன், நைட்டு பஸ் 8 மணிக்கு தான்டா, இது 5:30 மணிக்கெல்லாம் முடிஞ்சிரும்டா, அந்த வீட்டுல ஈவினிங் டிஃபன் வைப்பாங்கடா, நல்லா இருக்கும் வா, எனக்கு வைக்கும்போது உன்னையும் சாப்பிட்டு போயிடலாம்ல, உடம்பு டேஸ்ட் பாத்துக்கலாம் வான்னு கூட்டு போறாரு. பையனை உட்கார வச்சு எல்லாம் சாப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. அவர் நல்லா ருசிச்சு சாப்பிட்டு சொல்றாரு, உங்க வீட்டுல வைக்கக்கூடிய என்னது புட்டு புட்டு பயிறு பப்படம், ரேகா வீட்டுல பண்ண மாதிரி ரஜிதா வீட்டுல பண்ண மாதிரி புட்டு பயிறு பப்படங்கள், அது ஒரு டேஸ்ட் இல்லையா? பழம் எல்லாம் போட்டு சாப்பிடுங்க சாப்பிடுங்க, திங்க வாயிலும் இல்ல வாய். அவர் ரசிச்சு சாப்பிடுறார். பையன் என்ன பண்றான், அவன் 8 மணிக்கு, ஏன்னா அவன் ஆளை வர சொல்லியிருக்கான் பஸ் ஸ்டாப்புக்கு, இவனை காணலைன்னு அவன் வேற பஸ்ல ஏறி போயிட்டானா வம்பா பேருன்னு. இவன் நினைப்புல எங்க கிடக்குது, அங்க ஹார்ட்ல கிடக்குது, ஹாட்டா இருக்கிறான். இப்ப இவன் திங்கிறது எப்படி இருக்கும், உள்ள போகுமா? சாப்பிட்டாச்சு அப்பா கிளம்புறம்பா, டேய் எப்படா இருந்தது? சூப்பர். அவர் சொன்னதுக்கு இவன் சொன்னதுக்கு எவ்வளவு வித்தியாசம். ரெண்டு பேரும் தான் சாப்பிட்டாங்க, அப்பா புள்ளதான். பட் அம்மா டிஃபரன்ஸ். இதுதான் ஞானம். அம்மா பொண்ணு ஆனாலும் சரி, ரெண்டு பேருடையுமே நோக்கம் கருத்துலாம் வேறையா இருக்கும். அம்மா பொண்ணு கல்யாணம் வீட்டுக்கு போயிருக்காங்கன்னு வைங்களேன், அம்மா என்ன பண்ணுவா, அப்படியே ஒவ்வொரு ஆளும் போட்டிருக்கக்கூடிய நகைகளையும் அவங்க மூஞ்சையும் அது இதையும் இந்த அம்மா பார்த்துட்டே இருக்கும். இந்த பொண்ணு என்ன பண்ணும், அது அப்படியே நோட்ட விடும். நம்ம காலேஜ் பசங்க வந்திருக்காங்களா, கூட படிச்ச பசங்க வந்திருக்காங்களா, இவருடைய பார்வை அதுலதான் இருக்கும். ஏன்னா அந்த பருவம், அந்த வயசு, அம்மாவும் பொண்ணும் ஒரே மாதிரி பாப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அங்க கூல் ட்ரிங்க்ஸ் வச்சிருக்காங்க, அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா கரும்பு ஜூஸ் குடிக்கிறேன்பா, இது எனக்கு பெப்சி தான் வேணும், அடம் பிடிச்சு நிற்போம். தாயும் பிள்ளையும் தான், டேஸ்ட் வேற இல்ல. இதுதான் ஞானம். அவன் எல்லாருக்கும் ஒன்னா கொடுக்கணும், எல்லாரையும் ஒன்னாக்கிடலாம், எல்லாரையும் சமப்படுத்திடலாம்னு நினைக்கிறது ஃபூலிஷ்னஸ், ஞானம் இன்மை. இப்போ வாழ்க்கையில ஞானம் எப்படி தேவைப்படுகிறது? உங்கள் சந்தோஷத்திற்கு, உங்கள் அமைதிக்கு, உங்கள் நிம்மதிக்கு, உங்கள் வெற்றிக்கு ஞானம் இருந்தால் மட்டும்தான் பயன்படும்.